உங்க கூட பிறந்தவங்க யாராவது ஒருத்தவங்க உங்களை பார்த்து ஏதோ பேசிட்டு அவங்களால தாங்க முடியுமா? பக்கத்து வீட்டுக்காரன் பேசுனா வெறி வரும், கூட பிறந்தவன் பேசுனா அழுக வரும். ஆனா யோசேப்பை கூட பிறந்த அன்னைமார்களே குழிக்குள்ள தூக்கி போட்டுட்டாங்க. இந்த குழிக்குள்ள கடந்துட்டு அண்ணே காப்பாத்துங்க, அண்ணே காப்பாத்துங்கன்னு கதறான். ஆனா ஒருத்தன் கூட இறங்க மாட்டேங்கிறான். சாகட்டும் அவன், சாகட்டும், வெளியில நின்னு ஏண்டா அப்பா கிட்ட போய் என்னெல்லாம் நீ சொன்ன, சாகுடா செத்து தொலைடான்னு சொல்லி வயிறாங்க. அப்ப யோசேப்புடைய உள்ளம் உடஞ்சிருக்குமா உடஞ்சிருக்காதா? அழுதுருப்பாரா மாட்டாரா? அழுதுருப்பாரு. நான் சொல்றேன் உறுதியா, பைபிள்ல சொல்லலை, ஆனா யோசேப்பு அழுதுருப்பாரு. அண்ணே அப்பாட்ட போகணுண்ணே, சின்ன பையன் வேற, அப்பா கிட்ட கூட்டிட்டு போங்கண்ணே, அண்ணே நான் இனிமே உங்களை சொல்லித்தர மாட்டேனே. இல்லடா இல்லடா, உன்னை நிறைய இடம் வார்ன் பண்ணிட்டேன், நீ செத்துரு அப்படின்னு விட்டுட்டாங்க. அதுல ஒரே ஒருத்தன் மட்டும்தான் இறக்கப்பட்டான். யார் அவன்? ரூபன். தூக்கி அடிமையா வித்துட்டாங்க. அடிமையா போன இடத்துல கூட இவன் பயங்கரமான பொம்பளை பொறுக்கிங்க, என் பொண்டாட்டி கூட தப்பா நடக்க முயற்சி பண்ணாங்கன்னு சொல்லி அவனை தூக்கி சிறைச்சாலையில் போட்டாங்க. இப்போ சிறைச்சாலைக்குள்ள கிடக்கிற யோசேப்பு அழுதுருப்பாரா சிரிச்சிருப்பாரா? அங்கேயும் அழுதுருப்பார். என் வாழ்க்கையில இல்லாதவைகளை சொல்லி சொல்லியே என்னை சாகடிக்கிறாங்களே. ஒரு காலத்துல என் அண்ணன் தம்பி எந்த வீட்டுக்காக உழைச்சனோ, எந்த வீட்டுக்காக உண்மையா இருந்தனோ, எந்த வீட்டை முன்னேற்றணும்னு நினைச்சானோ அவங்களே எனக்கு விரோதமா எழும்பி என்னை சிறைச்சாலையில போட்டாங்களே, கண்ணீரோட இருந்திருப்பாரு. ஆனா இங்க வசனம் சொல்லுது, நிந்தைய பூமியில இராதபடி நீக்கி போடுகிற கர்த்தர். அல்லேலூயா. அந்த சிறைச்சாலைக்குள்ள இறங்கி வந்து நான் உன் கூட சிறையில நானும் தான்ப்பா இருக்கிறேன்னு சொல்லி அவனை தூக்கி கொண்டு போய் சிறையிலிருந்து சிங்காசனத்துல வச்சிட்டாரு. அல்லேலூயா. இப்போ அந்த எகிப்துல இருக்கிற ராஜா ஒரு அறிவிப்பு அந்த தேசத்துக்கு கொடுக்கிறார். என்ன அறிவிப்பு தெரியுமா? எவனுமே நம்ம யோசேப்புடைய அனுமதி இல்லாம கையவோ காலையோ நீட்டவே கூடாதுன்னு சொல்லிட்டார். இப்போ எவனாவது வந்து, டே யோசேப்பே, அவன் வீட்டில் நீ தானடா பொண்டாட்டியை கையை பிடிச்சி இழுத்தன்னு கேட்க முடியுமா? கேட்டால் என்ன நடக்கும்? கேட்டால் என்ன நடக்கும்? அந்த அளவுக்கு அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்து சிங்காசனத்தில் வச்சு, இனிமே யோசேப்பே உன்னை பார்த்து ஒருத்தன் கூட எதுவுமே பேச முடியாதுடா, இந்த பூமியிலேயே உன் நிந்தை இராதபடி நீக்கி விட்டுட்டேனா இல்லையா? ஆமா ஆண்டவரே, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீக்கி விட போகிறார். நல்லா கவனிங்க, அன்னாளுக்கு சூப்பர் கணவருங்க. பிள்ளையே இல்லைனாலும் பரவாயில்ல, நீ தான் எனக்கு பத்து பிள்ளைய பார்க்கல மேன்மன் ஊட்டி விடுறாரு, தாளாட்டுறாரு, சீராட்டுறாரு. இதெல்லாம் ஆண்டவர் பார்த்தார். அப்ப இவ வாழ்க்கையில துக்கமே இல்லையே, இவ வாழ்க்கையில என்ன இல்லை, நல்ல கணவர் கிடையாது. ஆனா இவளை தான் ஆசீர்வதிக்கணும். இவ மூலமா தான் இஸ்ரவேலுக்கு ஒரு தீர்க்கதரிசியை ஏற்படுத்தணும், ஒரு மகிமையான ஒரு ஊழியக்காரன் இவ வயிற்றில இருந்து தான் வெளியில வரணும்னு கர்த்தர் தீர்மானிச்சதுனால கற்பத்தை போய் அடைச்சிட்டாரு. இன்னைக்கு நிறைய ஆசீர்வாதங்களை கர்த்தர் அடைச்ச மாதிரி உங்களுக்கு தெரியுதுன்னா பெரிய ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு வச்சிருக்கிறாரு.
ஆமென், அல்லேலூயா. ஏன்னா துக்கத்தை பார்க்காம மேன்மையை பார்க்க முடியாது, அழுகையை பார்க்காம ஆனந்தத்துக்குள்ள வர முடியாது, கண்ணீர் இல்லாம களிப்பு வராது. ஆண்டவர் எல்லா தேவ பிள்ளைகளையும் நல்லா கவனிச்சு பாருங்க. அவங்கள ஆசீர்வதிக்கணும்னு கர்த்தர் யாரெல்லாம் தீர்மானிச்சாரோ அத்தனை வரையுமே வனாந்தரத்துக்கு தான் கொண்டு வந்தார். ஐயோ குறைவுக்குள்ள வந்துட்டேன்னு பயப்படாதீங்க, குறைவுக்குள்ள ஒரு நிறைவை உண்டு பண்ணி உங்களை ஆசீர்வதிப்பார். இப்போ அன்னாளுடைய கர்ப்பத்தை கர்த்தர் அடைச்ச உடனே இந்த சக்காலத்தை சும்மாவே இல்லை, கிண்டல் பண்ணி கேலி பண்ணி வருஷம் வருஷம் இந்த ஃபங்க்ஷனுக்கு எப்பெல்லாம் வருவாங்களோ அப்பெல்லாம் இவளை மனமடிவாக்குவாள். மனமடிவுனா என்ன? மனசை உடையிற மாதிரி பேசுறது. சும்மா பேசிட்டா அது வேறங்க, நம்முடைய இருதயத்தை உடைக்கிற மாதிரி வரும் தெரியுமா? சில பிரச்சனைகளெல்லாம் நீங்கள் கவனிச்சிருக்கிறீங்களா? சாதாரண பிரச்சனையாக இருக்காது, ஏ போடா அப்படின்னா நம்மளும் போயிடுவோம். ஆனால் அடைமொழி ஒன்றை வச்சு நீலாம் ஒரு மனுஷியா, நீலாம் அந்த பூமியில் வாழணுமா, நீலாம் இப்படி இருக்கணுமான்னு சொல்லி ம் அப்போ தானே நமக்கு அழுக வரும். இப்போ அன்னாள் அழுது அழுது வருஷம் தோறும் அழுது அழுது புலம்பிக்கிட்டே இருக்கிற வேதத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா கர்த்தர் தான் அந்த கர்ப்பத்தை அடைச்சார். ஏன்னா அந்த துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவதற்காக, அவள் வாழ்க்கையில் ஒரு மேன்மையை கொடுப்பதற்காக. ஆனால் ஏழாவது வசனம், அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டே இருப்பாள். அவங்க கணவர் என்ன செய்வார்னா அப்பத்தை பிச்சு அந்த கறியில் தொட்டு, அன்னாள் சாப்பிடுமா, அவ பேசுகிறான்னு நீ நினைக்காதம்மா, நீ தான் எனக்கு முக்கியம்னு சொல்லி ஒரு ஆறுதலை கொடுத்தாலும் அதையும் தாண்டி அழுக அவளுக்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு நொறுக்குறாங்க, உடைக்கிறாங்க, வாழ்க்கையில் இருக்கிற குறைய சுட்டி சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அவளுக்கு என்ன போறாமனா, எல்கனா வந்து அதிகமாக அன்னால நேசிக்கிறது அவளுக்கு எரிச்சலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கர்த்தர் உங்களை அதிகமாக நேசிக்கிறது சத்துருவுக்கு எரிச்சலாக இருக்கும். அதனால தான் அவன் உங்களை அதிகமாக துக்கப்படுத்திட்டே இருக்கிறான். கர்த்தர் உங்களை அதிகமாக நேசிக்கிறாரு. கருவிலை உருவாவதற்கு முன்னே உன்னை தெரிந்து கொண்டேங்கிறாரு, உன்னை பேர் சொல்லி அழைத்தேங்கிறாரு, உன் மேல தரிசனம் வச்சிருக்கேங்கிறாரு, உன்னை மேன்மைப்படுத்துவேங்கிறாரு, நான் சொன்ன ஆசீர்வாதமெல்லாம் உனக்கும் தாங்கிறாரு. அப்போ நம்ம சந்தோஷப்படக்கூடாதுங்கிறதுக்காகவே இந்த வாக்குத்தத்தத்தை பெற்ற உடனே, இந்த நன்மையை பெற்ற உடனே சத்துரு வந்து நம்மளை மனமடிவாக்குகிறான். எதெல்லாம் செஞ்சு நம்மளை மனமடிவாக்க முடியுமோ அதெல்லாமே செய்வான். பிஸ்னஸில் வந்து கையை வைப்பான், வேலையில் வந்து கையை வைப்பான், குடும்பத்துக்குள்ளே வந்து கையை வைப்பான், தெருவில் தேவையே இல்லாமல் நாலு பேர் நம்மளை கேவலமாக பேசுவாங்க, அவமானத்துக்குள்ளே கொண்டு போவான். அதனால தான் ஆண்டவர் இந்த வசனத்தின் இறுதியில் சொல்வார், நிந்தைய பூமியில் இராதபடி நீக்கி போடுகிற தேவன். அல்லேலூயா. அப்போ இங்கே கவனிச்சு பாருங்க, இவள் சாப்பிடாமல் ஏழாவது வசனத்தில் அழுது கொண்டே இருப்பாள், வருஷந்தோறும் அழுது கொண்டே இருந்தாள். ஆனால் இவ ஒரு விஷயத்தை சரியா செஞ்சா என்ன தெரியுமா? இத்தனை வருஷமா எல்கனா பக்கத்தில் உட்காந்து உட்காந்து அழுது ஆறுதல் மட்டும்தான் கிடைச்சிச்சு. இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்தில் போய் அழுவோம், விடுதலை கிடைக்கும்னு போயிட்டா. அல்லேலூயா. நீங்களும் உங்க குடும்பத்தில் அழுது அழுது ஆறுதலை வாங்கிட்டே இருக்காதீங்க. விடுதலையை வாங்கணும்னா தேவ சமூகத்தில் போய் அழுதுருங்க.
இந்த அழுகை நேரத்தில் ஜெபிக்க முடியுமான்னு கேட்டால் ஜெபிக்கவே முடியாது. உடைக்கப்பட்ட நேரத்தில் நம்ம ஆண்டவர் சமூகத்துக்கு போக முடியுமானா போகவே முடியாது. ஆனால் அன்னாள் அந்த தடையை உடைச்சிட்டு எழுந்து போனாள். அல்லேலூயா. அவள் மனசு ஒத்துக்கல, அவள் மனசால முடியல, இருந்தாலும் தேவ சமூகத்துக்கு போயிட்டா. அதை நீங்க புரிஞ்சுக்கணும்னா அங்க இருக்கிற ஏலியை கூட அவள் சந்திக்கல. ஏன் சந்திக்கலன்னா அவ்வளவு அவள் நொறுக்கப்பட்டிருக்கிறாள். இப்போ நீங்கள் இந்த சர்ச்சுக்கு வந்தீங்கன்னா முதல்ல என்னைத்தானே பார்ப்பீங்க, ஆசிரியனே பாஸ்டர் என் நிலைமை இப்படின்பீங்க. ஆனால் அவள் அதை விட அதிகமாய் உடைக்கப்பட்டிருந்ததுனால ஊழியக்காரரை கூட போய் பார்க்க முடியல. அவள் நேராக போய் தேவ சமூகத்தில் பொத்துன்னு விழுந்து கதறி கதறி அழுது கொண்டே இருக்கிறாள். அந்த கண்ணீருக்கு கர்த்தர் இடத்துல இருந்து பலன் வந்தது. அல்லேலூயா. சீக்கிரமாக பலன் வரணும்னா கர்த்தருடைய சமூகம் மட்டும்தான். சும்மா அங்கே உட்காந்து இங்கே உட்காந்து அவங்ககிட்ட சொல்லி இவங்ககிட்ட சொல்லி அழுதுகிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துட்டு அப்பா சமூகத்தை பிடிச்சி அழுது பாருங்க. ஆனால் அதுக்கு சத்துரு விடவே மாட்டான். துக்கத்தை அதிகப்படுத்தி, பாரத்தை அதிகப்படுத்தி, வேதனையை அதிகப்படுத்தி நிறைய நேரம் நம்ம தேவ சமூகத்தை தேட விடாதபடியே கொண்டு வந்துட்டு இருப்பான். உங்கள் வீட்டில் துக்கம் அதிகமாக இருந்தால் குடும்ப ஜெபம் நடக்குமா? ஏழு மணிக்கு பால் காலில் கொட்டி பொத்து போச்சு கால், ஜெபம் பண்ணுவீங்க? நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எந்த சூழ்நிலையும் கர்த்தரை மட்டும் நீங்கள் விட்டுறாதீங்க. அவரை நீங்கள் உறுதியாக பிடிச்சு கொண்டீங்க அப்படிங்கிறதுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? சந்தோஷமாக இருந்தாலும் துக்கமாக இருந்தாலும் அப்பாவை நினச்சிக்கிட்டே இருக்கிறது. அல்லேலூயா. அன்னாள் தேவ சமூகத்தில் போய் நேர அழுகையை ஊற்றிட்டா. இருபத்தி ஆறாவது வசனம் வாசிங்க. அன்னாள் தான் ஏலியை கூப்பிட்டு சொல்றாங்க, ஐயா ஒரு காலத்தில் அழுகையோட வந்தல்ல, ஒரு காலத்தில் கண்ணீரோட வந்தல்ல, நீங்க கூட என்னைய பார்த்து எப்பா இந்த மாதிரி அழுதவனா நான் யாரையுமே பார்த்தது இல்லப்பா, இப்படி கண்ணீரை வடிக்கிற குடிச்சிருக்கியான்னு கூட நீங்க என்னை பார்த்து கேட்டீங்களே ஐயா, அந்த அன்னாள் நான் தான். ஏன்னா இன்னைக்கு அடையாளமே தெரியாத அளவுக்கு கர்த்தர் என்னை உயர்த்தி வைத்து விட்டார். என் முகத்தில் இந்த மகிழ்ச்சிக்கும் இந்த சந்தோஷத்துக்கும் என்ன காரணம் தெரியுமா? என் மூலமாய் ஒரு சந்ததி உருவாகி விட்டது. அல்லேலூயா. அந்த வசனத்தை திரும்ப வாசிமா.
இங்கே உம் அண்டையிலே நின்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணின ஸ்திரீ நான் தான் என்று
ம் அன்னைக்கு அழுத ஸ்திரீ நான் தான்.
என்று என் ஆண்டவனாகிய உம்முடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன்.
ம் நான் சத்தியமா சொல்றேங்க, என்னை நல்லா உத்து பாருங்க. அன்னைக்கு அப்படியே சோர்ந்து போன முகத்தோடு அழுத முகத்தோடு இருந்த நான் தான். ஏன்னா அடையாளம் தெரியல. ஏன்னா இன்னைக்கு மனமகிழ்ச்சியாய் நின்று கொண்டிருக்கிறாள். அல்லேலூயா. இன்னைக்கு இங்க வந்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கும் கர்த்தர் அன்னாளுடைய துக்கத்தை மாற்றினது போல இதே ஆலயத்தில் நீங்கள் மனமகிழ்ச்சியாய் வரக்கூடிய ஒரு நாளை வைத்திருக்கிறார். அது வரைக்கும் சோர்வுகளுக்குள்ளேயும் துன்பத்துக்குள்ளேயும் அழுகைக்குள்ளேயும் இருந்தாலும் நம்பிக்கையை மட்டும் விட்டுறக்கூடாது. எனக்கு ஒரு முடிவு உண்டு.
எனக்கு நிச்சயமாக ஒரு முடிவை தேவன் வைத்திருக்கிறார். அதுக்கு அடையாளம் நாங்கள் தான். எங்களை பார்த்துக்கோங்க. எங்கள் ஊழியத்தில் நம்பிக்கை இல்லாமல் இருந்துச்சு. ஆனாலும் கர்த்தர் எனக்கு ஒரு முடிவை வைத்திருந்தார். ஊழியத்துக்கு கொண்டு வந்தார். காலை உடச்சி கையை உடச்சி ஆக்சிடென்ட்டுக்குள்ளே கொண்டு போய் ஆண்டவர் விடவே மாட்டாருங்க. எனக்கு ஆக்சிடென்ட் மட்டும் ஆகலைன்னா இவ்வளோ ஒரு பெரிய ஊழியத்தை நான் செஞ்சிருக்க மாட்டேன். உண்மையாக சொல்கிறேன். எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடக்கலைன்னா, எனக்கு ஒரு அந்த விபத்து நடக்கலைன்னா, என் எலும்பு உடையலைன்னா நான் இப்படி ஒரு ஊழியத்துக்குள்ளே வந்திருக்க மாட்டேன். ஆனால் கர்த்தர் ஒரு முடிவை கொண்டு வரணுங்கிறதுக்காகவே என்னை இந்த வழியாக தெரிந்தெடுத்து கூட்டிகிட்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையும் கர்த்தர் நேசிக்கிறார்.
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.